ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க? நானும் சூப்பராக இருக்கேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தாங்கனாக்கா செஞ்சிக்கு போயிட்டு இருக்கோங்க. செஞ்சிக்கு போயிட்டு இருப்போம். இப்போ என்ன பண்ணுறோம், செஞ்சிக்கு போகிறப்ப நம்ம நீ ஏன்னா இந்த பக்கம் போகிற அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா இந்த லொக்கேஷன் தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக கேட்கலாம். இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி போகிற டைரக்ஷன். ஏன் அப்படி போகிறேன்னு பார்த்தோன்னாக்கா திருத்தணியில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காருங்க. அவர் பாலுன்ட்டு ஸ்கூல் ஃப்ரெண்டு, அவரை கூட்டிக்கிட்டு நம்ம செஞ்சிக்கு கிளம்ப போகிறோம். ஓகே, இப்போ நம்ம செஞ்சு திருத்தணி போயிட்டு அரக்கம் செஞ்சு பாலை கூட்டிக்கிட்டு திருப்பியும் வந்து அரக்கணம் வந்து அப்படியே செஞ்சு போகிறாங்க. சரி, ஓகே காய்ஸ், பார்ப்போம் அப்புறமா. ஏன்னா இதுவே லாங்காக போச்சுன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். நான் செஞ்சு நிறைய ஒன்றும் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக இப்போயே சொல்லிடுறேன், அது ஹிஸ்ட்ரி ஹெச்டி எல்லாம் நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியாது. இப்போ அந்தளவுக்கு பார்த்துட்டு வந்து நம்ம கிளாஸ் எடுத்தோன்னா அதுவும் வேலைக்கு ஆகாது, சரிங்களா? அந்த டைம் அந்த டைம் என்ன ஃப்ளோ வருதோ போய்கிட்டே இருக்கும். ஓகேவா? Take care, bye bye guys. Okay, கிளம்பியாச்சு. நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் வரல, வருவாங்க. வந்துட்டுருக்கான் அவன் வந்துட்டுருக்கான். இந்த பையன் எப்படி பார்த்துட்டு போகிறான்? ஓ, காலைல கிளம்புறப்ப பத்தி பரவசமாக இருக்கும், போக போக தான் பக்தி மீறும். ஓகேயா, வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம். Bye bye.
On பண்ணிட்டேன்.
ஓ, என்ன கட்டுறியா? Right, okay, super. இதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக ஓகே. ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், நீங்களும் வேற லெவலில் இருப்பீங்க போல. இப்போ நம்ம கட் பண்ணி ஓப்பன் பண்ண உடனே டக்குன்னு வந்தாச்சுங்க. வந்தவாசி வந்த வந்தன்னு வந்தாச்சு, வந்தவாசி போகிறோம் போகிறோம்னு போயிட்டு இருக்கோம். நான் சொன்ன விஐபி பக்கத்துலேயே தான் இருக்காரு, அதான் இவர் பார்த்துக்கோங்க. நான் டக்குன்னு கேமரா திரும்ப முடியாது, கேமரா அவர் தான் வச்சிருக்காரு.
ஹாய்
ஏன்னா அவரே திருப்பி அவரே பார்த்துப்பாரு. ஏ போட்டோ காட்டுறான், சி ஃபேஸை காட்டுறான்.
ஹாய்.
இவர் தான் பார்த்துங்க, கான் ரைடர். நம்ம திருத்தணிலே பெரிய ரைடரே இவர் தாங்க.
அப்படிலாம் இல்லைங்க.
இவரை நம்பி இருந்தா திருத்தணி ரைடிங் கிளப்பே இருக்குன்னா பாத்துக்கோங்க.
சரி, ஓகே ஓகே, போகிறோம் போகிறோம். நம்ம சேனல் ஃபுல்லாக கோயில் போச்சு. என்னடா கோயில் பிளாகான்னு கேட்காதீங்க. கோயில் பிளாக்லாம் கிடையாது. வீட்டில் கோயிலுக்கு போக சொன்னாங்க, அதனால கோயிலுக்கு போனோம். சரி, இப்போ கோட்டைக்கு போக சொல்கிறாங்க, அதனால கோட்டைக்கு போகிறோம். கோட்டைன்னா அந்த கோட்டை எடுத்துக்காதீங்க, நம்ம செஞ்சி கோட்டை தான் போயிட்டு இருக்கோம். அந்த வேலை அந்த ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு. ஹிஸ்ட்ரி எஸ்டிலாம் நம்ம சேனலில் இருக்காது. போகிற வேலை என்ன வீடியோ இருக்கோ அதை வச்சு கேப்சர் பண்ணி போட போகிறோம். தாத்தா வழி விட மாட்டுறாரு, போயாச்சு, கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அந்த வீடியோ பார்க்குறோம். என்கிட்ட கோப்ரோ கிடையாது, இவன்கிட்ட இருக்க கோப்ரோ வாங்கி இவன் இவன் கேமரால ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி ஐஃபோனில் தான் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கிளாரிட்டி கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஹெட்செட் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வர வீடியோஸை பார்த்துக்கோங்க. Take care, bye bye.
கம்மியாச்சு. இதே மாதிரி இருந்தால் கிளைமேட் சூப்பராக இருக்கும் ஃபுல்லாகவே.
ஐயோ தந்துருக்கோ, இந்த தந்து தானே இருக்கு. இது குரங்காங்கடி, இங்க ஒரு கோட்டை இருக்குடா.
ம் இதான்டா அந்த பார்க்கிங். ஏறா உன் கார் ஏறா, நான் ஓட்டி கத்துறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க, ஆர்கியாலஜிக்கல் சைட்டை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது இந்த சட்டத்தைப்படி அப்படி இப்படின்னு ஃபைனு அந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா இது வந்து சிவன் அம்மன் கோயில் போட்டிருக்காங்க. பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு போட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கு. இது என்ன ஒன்றுனா இங்கே குரங்குங்க தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? குரங்கு நம்ம காரங்க இருக்கா?
இப்போ நல்லா இருக்கடா.
கோப்ரோட இதுலேயே நல்லா இருக்குல்ல?
இந்த வீடியோ எல்லாமே எனக்கு அப்படியே வரணும்.
நான் பாதி பேசிட்டேனே.
பரவாயில்ல, நான் வந்து மேக்கப் மேக்கப் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்.
வாய்ஸ் ஒரு வழியா வந்தாச்சு. இப்போ கோயிலை பார்த்தாச்சு. ஹிஸ்ட்ரி எஸ்டிடி எல்லாம் முன்னாடி போட்டிருக்காங்க. கேட்ல போய் பார்த்துக்கோங்க. ஹிஸ்ட்ரி எஸ்டிடி தான் இருக்கும். இவர் தான் கான் ரைடர்.
கான்ரைடர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
திருத்தணி இவரும் நம்பிதான் இருக்கு. ரைடிங் கிளப்
லைட்டா ஒரு one percentage
லைட்டா one percentage one பர்சன்டேஜ்னா ஒண்ணு.
point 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 one percentage. Chappal
நாங்க வந்ததுல அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை, பிரச்சனை இல்லை, போட்டுப்போம். அது நாங்க வந்ததுலேயே ஓப்பனா இருக்க ஒரே சைட்டு இது மட்டும்தான்.
நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா பக்காவா இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
ஓகேவா? ஆ ஆ
நீங்க எல்லாம் வரலாம். வந்து தயவு செய்து குப்பை மட்டும் போட்டுறாதீங்க. நான் நிறைய சைட்டுக்கு போட்டோம், குப்பை மட்டும் போட்டுறாதீங்க, கிளீனா இருக்கு.
குப்பை போட விட மாட்டாங்க. இங்க கிளீனா தான் இருக்கு. ஓகேவா? ஐயோ கிளீனா இருக்குன்னு ஒரு பேப்பர் பார்த்து போயிட்டு இருக்கு அந்த பக்கம். ரைட்டு. ஆ பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
So let's go to inner கோயிலுக்குள்ள போவோம்.
ஆமா, இங்கிலீஷ்ல சொல்லிட்டேன், நான் தமிழ்ல சொல்லிட்டேன். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஹிஸ்ட்ரி எஸ்டிடி எல்லாம் இருக்கு. எஸ்டி எல்லாம் வெளியே கேட்ல இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த பக்கம் மாடு வருது. நான் பேக் கேம் ஆன் பண்றேன்.
நாம எப்பவுமே சொல்ற மாதிரி ஒவ்வொரு ட்ரிப்பும் போறப்போ அன்பார்ச்சுனேட்டா வந்து நம்ம சிவன் கோயில் போறது தான். சிவன் டெம்பிள் போ நான் எனக்கு அது என்னன்னு தெரியல.
நாம இல்ல, இவன் சிவன் கோயில் போறான். ஓகேவா?
சிவன் டெம்பிள் போயிட்டு தான் வந்து மித்த எல்லா ட்ரிப்பும் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு.
ஆ ம்
அதே மாதிரி தான் இந்த ட்ரிப்பும் சிவன் டெம்பிளுக்குள்ள போயிட்டு தான் வந்து நம்ம gingee fort வந்து போறோம். இது ஏன்னு எனக்கு தெரியல.
அந்த கதை வேணாம்.
அது ஒவ்வொரு ட்ரிப்பும் உருப்படுமோ தெரியல, ஒவ்வொரு ட்ரிப்பும்
இந்த ட்ரிப்பாவது உருப்படுமோ உருப்படா, இந்த வீடியோ உருப்படுமா உருப்படாது தெரியல.
It's my லக்கா இல்ல என்னன்னு தெரியல. இது சிவன் டெம்பிள் எனக்கு வந்த பேர் தான் எனக்கு தெரியும், அது வரையும் எனக்கு தெரியாது.
ஆனா நாங்க இப்பதான் வெளியே கேட்ல ஹிஸ்டரி ஃபர்ஸ்ட் உள்ள வந்தோம். ஆக்சுவலா சொல்ல போனா
ஷர்ட் வந்து எங்க மாமா கிட்ட இருந்து ஆட்டிய போட ஷர்ட் நல்லா இருக்கா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
இதையே கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டு. நாய் எதுவும் பார்த்து எங்களை கொலைக்காமல் இருந்தாலும் சரி, பாத்தீங்களா நாய் இருக்கு, கடிச்சு கடிச்சிட போது. இதுல நல்லா இருக்கு. கிம்பிள் இருக்க ஒரே பெனிஃபிட் இதுதான் போல. எப்போ வேணா எந்த பக்கம் வேணா திருப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி.
எதுல கிம்பிள்? எது கிம்பிள்?
இது சொல்றேன்.
எப்படி அது?
டேய் நாய் கடிக்க போகுதுடா.
ஏய், அது அப்படியே திருப்புமா?
ஆ இல்ல இல்ல கையில புடிச்சிட்டு இருக்குது சொல்றேன்.
காட்டு திருப்புதா? ஆ, ஓ இது சொல்றியா?
ம் ஆக்சுவலா லோ ஆங்கிள் கேமரா காட்டுறேன்னு பாக்காதீங்க, நாய் இருக்குது. கண்ட மினிக்கு எதனா பாத்துட போகுது. இந்த பக்கம் நாய், இந்த பக்கம் குரங்கு, அதான் வேற எதுவும் கிடையாது.
வணக்கம் my dear மக்களே, welcome back to our channel. So நம்ம வந்து ஆல்மோஸ்ட் gingee fort வந்து இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் செஞ்சுரி கட்டின பிளேஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஒவ்வொரு இடத்தையும் ஒரு ஆர்காலஜிஸ்டா
அட அட அட, இது வரையும் இன்ஸ்கிரிப்ஷன் வந்து எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேன். அது மாதிரி இன்ஸ்கிரிப்ஷன் அது வந்து பாரு, D V, D for dog, V for நீங்களே ஃபில் பண்ணிக்கங்க.
எல்லா இடத்துலயும் எல்லா மக்கு சாம்பிராணி பண்ற ஒரே வேர்ட் அங்க பாருங்க, டிவி. டிவினா டேவிட் புள்ள, அது டிபியா இது டிவினா தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு என்ன சொல்றது, நியூசன்ஸான ஒரு விஷயம்.
ஆமா, அவேர்னஸ் கொடுக்குறோம். இதுல நாங்களும் கொடுக்குறோம், நீங்களும் இதுல ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா, டே நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் வேண்டாம்.
டேய், இதுல போற கிளாரிட்டி நல்லா இருக்கு, கிளாரிட்டி நல்லா இருக்கு. அங்க இருக்க பார்க்கணும்ல. இரு, நான் ப்ளே பண்றேன்.
இங்க பாருங்க, நான் கோப்ரோ எடுக்கிறேன், இவன் ஐபோன்ல எடுக்கிறான். ஸோ ஐபோனே
ஐபோன்னா என் கோப்ரோ வந்து பிஸியா இருக்கு, வாடகைக்கு போயிருக்கு. அது வரையும்
கோப்ரோ கோப்ரோ எல்லாம் வாடகைக்கு விட்டு தனியா சம்பாதிக்கிறாங்க. ஸோ
ஆள் இருக்காங்கடா.
நீ எறாப்பா உன் மெமரி ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன், நான் பேட்டரி வேஸ்ட் பண்ண விரும்பல,
எனக்கு பேட்டரி வேஸ்ட் ஆகாதடா.
தேவையில்ல.
இங்க பாருடா,
ஆக்சுவலி வந்து இது வந்து மெயின்டைன் பண்ண செமையா இருக்கு. இந்த வியூ பாருங்களேன், எவ்வளோ வந்து எவ்வளோ கிரீனிஷா ஒரு கலர், கண்ணுக்கு கலர்ஃபுல்லா இருக்குங்க.
ஏய், கண்ணுக்கு கலர் பட்டாம்பூச்சியா சொல்ற?
பட்டாம்பூச்சி,
நானும் பட்டாம்பூச்சி தான் சொன்னேன்.
நம்ம வெளியே பட்டாம்பூச்சி பறக்கலாம், நம்ம மனசை பட்டாம்பூச்சி பறந்தா மட்டும்தான் நமக்கு வந்து அது ஆபத்துல போய் முடியும்.
ஏ போடா.
நீ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, குழந்தை இருக்கு. தாத்தா உள்ள எவ்வளோ தாத்தா என்ட்ரி, தாத்தா போறா, வா எதிரி வா எதிரு.
ஏய், கடிக்குதுடா.
ஒரு கார் தானா? பில்லு கொடுத்துட்டீங்க.
டிக்கெட் கவுண்டர் டிக்கெட் எடுக்கிறோம். அவன் பார்க்கிங்ல பார்க்கிங் எடுக்கிறான்.
எவ்வளோ பார்க்கிங்? ஐம்பது ரூபா பார்க்கிங்களா?
ப்ரோ டிக்கெட் எவ்வளோ? டூ.
அவன் முன்னாடி மட்டும் ஆஃப் பண்ணிட்டு இந்த மேப் மட்டும் காட்டுது.
கல் எங்கெங்க வந்து கட்டியிருக்காங்க போலடா. ஆக்சுவலாக இது இது எங்கேயோ உடஞ்சிருக்கு. இதெல்லாம் கட்டி இப்போ ரீசெண்டாக கட்டின மாதிரி இல்லை அது.
இங்கே இருக்கிற பார்த்துவாங்க.
Way to Rajagiri fort.
Rajagiri fort கத்து
Phone தானே, நார்மல் வீடியோ எடுத்துட்டேன். ஏன்னா கேமரா பேட்டரி போயிட்டே இருக்குடா, சினிமாட்டிக்லாம் செட் ஆகாது. சதி ஸ்டோனு, ஆஞ்சநேயர், ஸ்கல்ச்சர் பிளானு, அது மாதிரி நிறைய இருக்கு.
ஸோ ஸ்டிக் மட்டும் தான் இருக்கக்கூடாது, நம்ம அப்படியே இருப்போம்.
ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரிலாம் தெரியாதுங்க. கேமராலாம் அலோடு இல்லையா, வரப்போ பார்த்துவாங்க. கேமராலாம் பிடிச்சிட்றாங்க. அது எதுக்குன்னு தெரியல. இப்போல்லாம் கோயில்லையும் கேமரா அலோவ் பண்ணுறது இல்லை, ஃபோன் அலோவ் பண்ணுறது இல்லை, எதுலேயுமே இது பண்ணுறது இல்லை. கண்ணில் பார்க்கறதோட சரி.
வணக்கம் ஐடியா, வணக்கம் ஐடியா மக்களே, welcome back. நம்ம வந்து செஞ்சி கோட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ சம்பவம் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேமரா எதுவுமே வந்து அலோவ் கிடையாது. ஸோ ஸ்டிக் கேமரா எதுவுமே வந்து அலோவ் கிடையாது.
ஃபோனில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட கோப்ரோ இப்போ இல்லை. ஸோ இது எல்லாமே ஃபோனில் ஷூட் பண்ணுறது.
இதெல்லாம் வந்து கால் மணி நேரம் போகலாம்.
இல்லை கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாது. ஓகேங்களா?
பழைய எம்ஜிஆர் காலத்து ஐடியா வந்து நம்பியார் காலத்து ஐயா பேக் எல்லாமே டிஸ்மேண்டில் பண்ணிட்டு பேக்கில் போட்டோம். வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். ஏன் எதுக்கு இதோட ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே போயிட்டு மொத்தமாக நம்ம பார்த்துருவோம். இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுங்க, அதை பார்ப்போம். ஸோ இது வந்து பெரிய என்ட்ரன்ஸாக இருக்குது.
அந்த ஸ்கூல் பசங்க வருவாங்களே, அவங்க கூட போயிடலாமா?
ஆ
ஏன்னா குரங்கு நாய் நிறைய வரும்.
அவங்க கூட போடலாம்.
ஸோ அதனால தான். ஏய் அவ்வளோ தூரம் போனோம்டா.
இதுதான் வந்து ராஜகிரி.
எல்லா இடத்துலையும் ப்ராப்ளம் பண்ணி வச்சிருக்காங்க. தப்பா சொல்லலை, அதை பாருங்க மெயின்டெனன்ஸ். இதுவும் பார்க்கறதுக்கு வியூ நல்லா இருக்கும். ஏன்னா வந்து அந்த இதை பாருங்க, இந்த மாதிரி வடிகால் போட்டிருக்காங்களா, இந்த வடிகால், இந்த மழை பெய்யுது எல்லாமே அந்த இடத்துல நல்லா இருக்கும். ஆனால் போய் பார்க்க முடியல, தெரியலையே. கேட்டிருப்பாங்க, நம்மள மாதிரி தான் அவரும் சமாளிச்சிருப்பாரு. இந்த வியூ பாருங்க. அதே சின்னதா இருக்குல்ல, ஸ்டிக் மாதிரி தெரியலல்ல. நம்மளது கிம்பிள் மாதிரி இருக்கும்.
லென்த்தா இருக்கு, உள்ள எடுத்துட்டு போக அலோட் கிடையாது, போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் எல்லாத்தையும் டிஸ்பேன்ஸ் பண்ணி பேப்பர் கொடுத்துருக்காங்க.
இதோட எஸ்டி எஸ்டிடிலாம் இங்கே போட்டிருக்காங்க. டேய், இது மாதிரி பண்றதுனால தானே யாருமே உள்ள அலோவ் பண்றது இல்லை. இது இது ஒரு மகாலாங்க, கிட்டத்தட்ட
இங்கதான் வந்து அந்த காலத்துல பாட்டு பாடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
லெவன்த்து செஞ்சுரி.
என்ன பாட்டு அது?
யாருன்னு பாட்டேன் நீ
அந்த பாட்டு பாடி ராஜா ராணியெல்லாம்
இது என்ன பதினோராம் சென் பதினோராம் நூற்றாண்டு அப்படின்னு பார்க்குறப்போ இங்கே ஒரு செங்கல் பார்த்தீங்களா? இது விசே ஒரு ஜான் அரவிந்த் ஒரு இன்ச்சு அதுதான் இருக்குது. இது ஒரு இன்ச்சுனா மூணு அஞ்சு இன்ச்சு, இது அஞ்சு இன்ச்சு, இது ஒரு ஒரு இன்ச்சு, அந்த தான் இருக்குது இந்த செங்கல். அப்போ எவ்வளோ செங்கலை கட்டியிருப்பாங்க பாருங்க இந்த மஹால். தவான் பார்த்துருக்கீங்களா? உட்காந்துட்டே இருக்கும், உட்காந்துட்டு ஒரு பெட்டு மாதிரி சைடில் அதே மாதிரி ஸ்டோனில் அது இருக்கு ஃபோர்ட்டு. ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டரை லிட்டர் தண்ணி தேவைப்படுமா செக்யூரிட்டி கேட்குறாங்க. ட்ரோன் கேமரா அலோடு இல்லை, ஸ்டிக் கேமரா அலோடு இல்லை. அங்கே இருக்கு பாருங்க அந்த ஒரு கோட்டை, அங்கே இருக்கா அந்த கோட்டையும் போகணும். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மேலேயே ஆகிடும். எங்களாலாம் அவ்வளோலாம் இருக்க முடியாது. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் தான் வந்து அடுத்த vlog போடுற மாதிரி தான் இருக்கும். இது கல்யாண மஹால், இது கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கு.
அப்படியே பின்னோக்கி வந்து பாருங்க. நமக்கு பின்னாடி அப்படியே கிராஃபிக்ஸ் போட்டுருக்கீங்க நீங்களே. ஒரு ஆயிரம் குதிரை, ஆயிரம் யானை, இதெல்லாம் நமக்கு பின்னாடி நின்னா எப்படி இருக்கும்?
இந்த ஸ்பாட்லாம் வந்து
இது ஏதோ ரீசெண்டாக இது ஆன மாதிரி தெரியல, ரீசெண்டாக ஆன மாதிரி தெரியல இந்த கலரு பெயிண்டிங்.
இல்லை இல்லை இதெல்லாம் கட்டியிருக்காங்க, ரெனோவேட் பண்ணியிருப்பாங்க நினைக்கிறேன்.
ஆ
ஸோ அதான் நான் இந்த குதிரை யானையெல்லாம் கட்டி வைக்கிற அந்த லாடம்.
யானையை தம துண்டு இது ஐயோ, இதுவா
குதிரை குதிரை
இதுவா ஒரு ஒரு லாடமா இது லாடம் இவ்வளோ பெருசா இருக்கணும். ஆமா,
முக்கியமாக தண்ணி நம்ம உள்ள போயிட்டு ஒன்று ஒன்றா அது எப்படி இருந்து பார்ப்போம்.
கேமரா த்ரீ சிக்ஸ்டி கிம்பிள் எடுத்துட்டு வரலைங்க. எல்லாம் இப்படி வச்சு தான் பேசிட்டு பேச வேண்டியதாக இருக்கு இப்போ. அது இருக்கு அந்த கோட்டை. நம்ம ஒரு வீடு கட்டுறப்போ எவ்வளோ கட்டுவோம்? ஒரு அடி மூ ஐ மீன் மூணு அடி இல்லை ஒன்றரை அடிக்கு, சாரி ஒன்றரை அடி கிட்ட விட்டு கட்டுவோமா? இந்த ஒரு தூணே பாரு எந்த சைஸில் இருக்கு. கண்டிப்பாக தண்ணி நிறைய தேவைப்படும். தண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. குரங்கு இருக்கு, பார்த்து வாங்க. இங்கேயும் குரங்கு இருக்கு, ஆனால் போல. இதை பாருங்க, இந்த கோட்டையெல்லாம் எவ்வளோ சத்தெல்லாம் மடைஞ்சிருக்கு. இந்த டூம் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி இந்து முஸ்லிம் இஸ்லாம் வந்து அதோட அதோட ஆர்கிடெக்சர் தெரியும்னு சொல்கிறாங்க. வாவ், அவ்வளோ தூரம் மலை போகணும் போகணுமா? அது மேலே உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இதோ கரெக்டாக சொல்லணுன்னா இந்த ஸ்பாட் இங்கே இருக்காங்க. கை வச்சா தெரியல, கரெக்டாக இந்த ஸ்பாட்டில் இருக்காங்க. அவ்வளோ தூரம் மலை ஏறணுமா மேலே? எத்தனை கேட்டுன்னு தெரியல, பதினேழா பத்தொம்போதா எக்ஸாக்டாக தெரியல. கைடு இங்கே யாரும் இல்லை. ஸோ நம்ம அப்படியே பார்த்துட்டு பேசிட்டு போக வேண்டியதுதான். ஏதோ ஸ்பைரல் படிக்கட்டு சூப்பராக இருக்குல்ல.
அவ்வளோ வேகமாக நம்மளால ஓட முடியாது. நல்லா ஃபேமிலி ஸ்பைரல் படிக்கட்டு நல்லா இருக்கு. இப்போ ஏதோ ஒரு உருவம் கிராஸ் ஆச்சு. ஐயோ கோஸ்ட் கான் ரைடர். இதுல கோஸ்ட்லாம் இருக்குன்னு பேசுறாங்களா அந்த இதுல?
ஆக்சுவலி கோஸ்ட்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. அப்படியே இதுக்கு ஆப்போசிட் இருக்குங்களா, இதுதான் வந்து old building.
Old building, old old old
Old old old building. தயவு செய்து இங்க பாருங்க, எல்லா இதுலயுமே வந்து இந்த பிஎஸ் ஆர்டி தான் போட்டு பண்றாங்க. தயவு செய்து பாருங்க, ஏன்னா ஃபாரின் ஃபாரின்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க.
ஆமா, பிஎஸ்னா பால் தன்றா, P for Paul, S ஃபார்னா என்ன?
ஆ இங்க பாருங்க, லெஃப்ட் side பாருங்க, லெஃப்ட் சைடு பாருங்க, லெஃப்ட் சைடு பாருங்க.
ஒயிட் சிமெண்ட் தானே அது?
ஆ சிமெண்ட் மட்டமா கட்டியிருக்காங்க.
இவங்க கட்டலடா.
யார் கட்டிருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியுங்க.
அது சருமா தெரிறாரு பின்னாடியே.
பல்லு கூட வளர்க்காம போய் குளிப்பீங்க நீங்க. ஆமா, பக்தூர் ராஜா மாதிரி இருக்கு அதுவா?
உனக்கு இந்த விஷயம் தெரியுமா?